ஓம் முருகன் துணை. பொல்லாதவரை பொடி பொடியாக்கும், நல்லோர் நினைவில் நடனம் புரியும், சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலட்சுமி விருந்துணவாக சூரபத்மாவை துணித கயதனால் 27 குவத முதலித்த குருபரன் பழனி குன்றனில் இருக்கும் சின்ன குழந்தையை சேவடி போற்றி. சுப்பிரமணிய சுவாமி இந்திரனின் மகளான தேவசேனா என்கிற தெய்வானையை மணந்த திருமண கோலத்தில் அருள்பாலிக்கும் இந்த திருத்தலம் சாக்ஷாத் காஷி விஸ்வநாதரே வசிக்கும் பாரதத்தின் தென்னகத்தின் இமயமலை என்று கூட கூறப்படும். சூரனை வதம் செய்த அந்த இந்திரனின் சேனாதிபதியான முருகனின் வீரனின் ஆயுதமான வேலாயுதத்துக்கு அபிஷேகம் நடக்கும் அற்புதமான திருத்தலம் திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்ற மலைக்கு இன்றைக்கு சில இஸ்லாமியர்களால் ஆபத்து நேர்ந்துள்ளது. இந்த அற்புத திருத்தலமான திருப்பரங்குன்றம் இன்றைக்கு சில இஸ்லாமியர்களின் பிடியில் சிக்கி தவிக்கிறது. இந்துக்களே, அந்த வேலாயுதத்தை காக்க வாருங்கள் திருப்பரங்குன்றம். ஒரு அரக்க பூதம் பலருடன் நக்கீரரையும் சிறை அடைத்த போது அந்த அரக்கனிடம் இருந்து சிறை அடைக்கப்பட்ட அனைவரையும் விடுவிக்க வழிகாட்ட வேண்டி நக்கீரனால் இயற்றப்பட்ட திருமுருகாற்றுப்படை தொகுப்பில் 6 படை வீடுகளை பட்டியலிட்ட நக்கீரர் திருப்பரங்குன்றத்தை முதல் படை வீடாக குறிப்பிட்டதுபடி திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படை வீடாகும். இந்துக்களே, முருகனின் இந்த முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை காப்பதற்கு வாருங்கள். திருப்பரங்குன்றம், தென்பரங்குன்றம், பரங்கிரி, பரங்குன்று, சத்தியகிரி என்றெல்லாம் பெயர் பெற்ற ஸ்கந்தர் மலை சிக்கந்தர் மலையா? இந்துக்களே, ஒன்று கூடி இந்த மலை சிக்கந்தர் மலை இல்லை, திருப்பரங்குன்ற மலை அன்றும் இன்றும் என்றுமே ஸ்கந்தனின் மலை என்று நிலைநாட்ட திருப்பரங்குன்றம் வாருங்கள். விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட திருப்பரங்குன்ற நகரம் இன்றைக்கு முருகனை வழிபடும் இந்துக்களை மதம் மாற்றி இஸ்லாமியர்களாக ஆக்கி இந்த மதம் மாறிய இஸ்லாமியர்களை கொண்டு முருகன் தெய்வானையுடன் வசிக்கும் இருப்பிடமான திருப்பரங்குன்றம் வக்ஃபு சொத்து என்று கூறுவது நியாயமா?
இதை இந்துக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காமல், திருப்பரங்குன்ற மலை வக்ஃபுக்கான சொத்து கிடையாது, வக்ஃபுக்கு திருப்பரங்குன்றத்தில் எந்த வேலையும் இல்லை என்று ஆணித்தனமாக நிலைநாட்ட இந்துக்களே திருப்பரங்குன்றம் வாருங்கள். பெண்களின் கூந்தலில் இயற்கையாகவே மனமுண்டா என்ற இந்த கேள்விக்கு விடை தேடுதலில் உருவான தருணி நக்கீரர் இடையான மோதலில் உருவெடுத்த மிக பெரிய சமூக நீதிக்கான தத்துவம், நெற்றி கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று, கடவுளாக இருந்தாலும் அவர் செய்தது தவறென்றால் அது தவறுதான் என்ற உன்னதமான சனாதன நியாயத்தை நக்கீரரால் உலகத்துக்கு எடுத்து உரைத்த தலம் திருப்பரங்குன்றம். சிவபெருமானின் திருவிளையாடல் நடந்த இந்த பாண்டிய மன்னனின் திருப்பரங்குன்ற நகரத்தில் இருக்கும் முருகனின் குன்று முஸ்லிம்களுக்கான சொத்தா? இது எப்படி இருக்குன்னா, நீதிக்கே அநீதி நடக்கிற மாதிரி இருக்குது. இந்துக்கள் எழும் நேரம் இது. வாருங்கள் திருப்பரங்குன்றத்தை காக்க. பம்பன் சுவாமிகள், நக்கீரர், அருணகிரிநாதர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய சித்தர்களும் மகாமுனிவர்களும் திருப்புலவர்களும் அந்த கதிர்வேலனை தியானித்து போற்றி பாடிய திருப்பரங்குன்ற மலை இஸ்லாமிய காதரின் மலையாகிவிடுமா? என்ன வேடிக்கையா இருக்குது? இந்துக்களே, வேடிக்கை பார்த்தது போதும், எழுந்து வாருங்கள். திருப்பரங்குன்ற மலை காதர், இஸ்லாமிய காதரின் மலை கிடையாது, சனாதன இந்து கதிர்வேலனின் மலை என்று நிலைநாட்ட, கதிர்வேலனின் திருப்பரங்குன்றத்தை காக்க திருப்பரங்குன்றம் வாருங்கள். சரவண பொய்கை, லக்ஷ்மி தீர்த்தம், சன்னியாசி கிணறு, காசி சுனை, சத்திய கூப்பம் என்கிற பாரம்பரியமாக புராண காலத்தில் இருந்து சனாதன இந்துக்களின் புனிதமான 5 நீர்நிலைகள் கொண்ட திருப்பரங்குன்ற மலை நேத்து வந்த அந்நிய நாட்டின் மதமான இஸ்லாமிய மதத்தின் மலையா? இந்துக்களே, நம் பாரம்பரிய உரிமையை நாம விட்டு கொடுக்க கூடாது. திருப்பரங்குன்றத்தை காக்க எழுந்து வாருங்கள். சைவம் வேற வைணவம் வேற என்று இந்துக்களை பிளவுபடுத்த பிரிவினைவாத அடிப்படைவாதிகள் பரப்பும் அரசியல் கோட்பாடுகளை முறியடிக்கும் குன்று முருகனின் திருப்பரங்குன்றம்.
எப்படின்னு கேக்குறீங்களா? அழகர் என்ற மகாவிஷ்ணு தனது தங்கையான மீனாட்சியை சாட்சாத் அந்த சிவனுக்கே, அந்த சுந்தரேஸ்வரர் சொக்கநாதருக்கே திருமணம் செய்து கொடுத்து சைவம் வேற வைணவம் வேற என்ற வேறுபாட்டுக்கே இடம் கொடுக்காமல் இருந்தது மட்டுமின்றி மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மேல தனது சயன ரூபத்தில் இருந்தவாறு சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கற்பனை செய்து கொண்டு இருந்த போது அதீத மகிழ்ச்சியில் அவரோட இரு கண்களில் இருந்து இரு சொட்டு ஆனந்த கண்ணீர் துளிகள் விழுந்தது. அவரது இரண்டு மகள்களான அமிர்தவல்லி மற்றும் ஆனந்தவல்லி என்ற அந்தஸ்தை பெற்றனர். இவர்களே அந்த ஈசனின் மகனான முருகனை மணப்பதற்காக அமிர்தவல்லி இந்திரனின் மகளாக தெய்வானையாகவும், சுந்தரவல்லி வேடுவ குரவனான காசிராஜனின் மகளான வள்ளியாகவும் அவதரித்து முருகனை திருமணம் செய்ததின்படி திருமால் மகாவிஷ்ணு முருகனின் தாயார் பார்வதியின் சகோதரர், அதாவது முருகனின் மாமா என்கிற உறவு மட்டும் இல்லாமல் அந்த நாராயணனின் மகள் தெய்வானையே என்கிற அமிர்தவல்லியை முருகன் திருமணம் செய்து மகாவிஷ்ணுவை தனது மாமனாராக ஆக்கிய திருத்தலம் திருப்பரங்குன்றம். அப்போ இந்த வைணவம் வேறு சைவம் வேறு என்று இந்துக்களை பிரிக்க அடிப்படைவாதிகளின் இந்த முயற்சிகள் இந்து ஒற்றுமையால் பலனடிக்காததால் இன்றைக்கு அவங்க டாக்டிஸை மாத்துறாங்க, டெக்னிக்கை மாத்துறாங்க. அப்ப என்ன பண்றாங்க? இஸ்லாமியர்களை கொண்டு இந்த சத்தியகிரீஸ்வரரான சிவபெருமானுடனும் பவள கனிவாய் பெருமாளுடனும் அருள்பாலிக்கும் சுப்பிரமணிய சுவாமியின் திருப்பரங்குன்றத்தை இந்துக்களிடமிருந்து பறிக்க நினைக்கும் இந்த ஹிந்து விரோத முயற்சியை முறியடிக்க இந்துக்களை எழுந்து வாருங்கள் திருப்பரங்குன்றத்தை காக்க. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும். திருப்பரங்குன்றத்துக்கும் திருத்தணிக்கும் உள்ள தொடர்பு இதோ. இந்துக்களிடையே சாதி ஏற்றத்தாழ்வு என்று வேற்றுமையை பரப்பும் இந்து விரோதிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் எடுத்துக்காட்டாக நிற்கிறார் முருகப்பெருமான். தேவர்களின் அரசரான இந்திரனின் மகள் தெய்வானையை முருகன் திருமணம் செய்த இடம் திருப்பரங்குன்றம். வேடுவ குறவர் குலத்தை சேர்ந்த வள்ளியை முருகன் திருமணம் செய்த இடம் திருத்தணி.
ராஜவம்சமாக இருந்தாலும் சரி, நாடோடி காட்டுவாசியாக இருந்தாலும் சரி, அந்த முருகனுக்கு எல்லோரும் சமம் என்ற சமத்துவத்தை எடுத்துக்காட்டுதான் முருகன் வள்ளி தெய்வானை திருமணம். சனாதன இந்து தர்மத்தில் சாதி வேற்றுமையால் ஏற்றத்தாழ்வு இல்லை என்ற சான்றாக கம்பீரமாக நிற்கும் குன்றுகள் தான் முருகனின் படை வீடுகளான திருப்பரங்குன்றமும் திருத்தணியும். இந்துக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் திருப்பரங்குன்ற மலையை காக்க வாருங்கள் இந்துக்களே. இன்றைக்கு திருப்பரங்குன்றம், அந்த திருப்பரங்குன்ற மலை இஸ்லாமியர்களின் சிக்கந்தர் மலை என்று அவங்க சொன்னாங்கன்னா, நாளைக்கு பழனி மலையும் இஸ்லாமிய மலை என்று சொல்வார்கள். அப்புறம் சுவாமி மலை பக்கத்துலேயும் போய் ஒரு தர்காவை வச்சுட்டு இந்த மலை சுவாமி மலை எங்களோடது, திருத்தணி மலை எங்களோடது, பழமுதிர்ச்சோலை எங்களோடது, திருச்செந்தூர் இஸ்லாமியர்கள் கூடது அப்படின்ட்டு இப்படியே இந்து தமிழ் கடவுளான முருகனின் ஆறு படை வீடுகளையும் இஸ்லாமியர்கள் கைப்பற்றி அழித்து விடுவார்கள். இந்துக்களே ஆகிய நம்ம மத சார்பு என்ற போர்வைக்குள் நாம ஒளிந்து கொண்டு இருக்காமல், வீட்டில் பதுங்கி கொண்டு இருக்காமல், தமிழன் வீரன் என்ற நமது பாரம்பரிய உணர்வோடு வந்து நின்று திருப்பரங்குன்ற மலையின் சுப்பிரமணிய சுவாமியின் இருப்பிடத்தை இஸ்லாமிய ஆக்கிரமிப்பில் இருந்து விடுவிக்க திருப்பரங்குன்றம் வாருங்கள். சனாதன ஹிந்து தர்மத்துக்காக நின்ற மருது பாண்டிய சகோதரர்களையும் முத்துராமலிங்க தேவரையும் இன்றைய இளைஞர்களிடம் நாங்கள் தேடுகிறோம். திருப்பரங்குன்றத்தை காக்க இளைஞர் படை வருவதை பார்க்க எங்க கண்கள் காத்திருக்கிறது. இந்த இளைஞர்கள் படையை பார்த்தாதான் எங்க ஆத்மா சாந்தி அடையும், மன நிம்மதி கிடைக்கும். சரி, எங்களால் முடிந்தது நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம், நம்ம காப்பாற்றி கொண்டு இருக்கிறோம் நம்ம இறைவனின் ஸ்தலங்களை, புண்ணிய ஸ்தலங்களை, இந்துக்களின் புண்ணிய ஸ்தலங்களை. எதிர்காலத்தில் யார் காக்க போறா அப்படிங்க அந்த அச்சம் நீங்குவதற்கு இளைஞர்களை கண்டால்தான் எங்களுக்கு அந்த அச்சம் நீங்கும். இந்துக்கள் ஒன்று கூடுவோம், திருப்பரங்குன்ற மலையை காப்போம், காக்கணும். ஓம் சரவணபவ.